அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். ரூபாய் பன்னிரெண்டு லட்சம் வரை வருமான வரி இல்லாததால் எவ்வளவு சேமிக்க முடியும்? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மத்திய பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட வருமான வரி சலுகை மூலம் ஆண்டுக்கு ரூபாய் பன்னிரெண்டு லட்சம் வரை வருமான வரி இல்லை. இது தவிர நிலையான வருமான வரி விலக்கு ரூபாய் எழுபத்தி ஐந்தாயிரம் உள்ளது. எனவே சம்பளம் பெறுவோர் ஆண்டுக்கு ரூபாய் பன்னிரெண்டு லட்சத்து எழுபத்தி ஐயாயிரம் வரை வருமான வரி செலுத்த தேவையில்லை. ரூபாய் பன்னிரெண்டு லட்சத்துக்கு மேல் வரி எவ்வளவு என்பதை பற்றி பார்க்கலாம். ரூபாய் நாலு லட்சம் வரை ஜீரோ சதவீதம், நாலு லட்சம் முதல் எட்டு லட்சம் வரை ஐந்து சதவீதம், ரூபாய் எட்டு லட்சம் முதல் ரூபாய் பன்னிரெண்டு லட்சம் வரை பத்து சதவீதம், ரூபாய் பன்னிரெண்டு லட்சம் முதல் ரூபாய் பதினாறு லட்சம் வரை பதினைஞ்சு சதவீதம், ரூபாய் பதினாறு லட்சம் முதல் இருபது லட்சம் வரை இருபது சதவீதம், ரூபாய் இருபது லட்சம் முதல் ரூபாய் இருபத்தி நாலு லட்சம் வரை இருபத்தைந்து சதவீதம், ரூபாய் இருபத்தைந்து லட்சத்துக்கு மேல் முப்பது சதவீதம். வரி செலுத்துவோர் ஆண்டுக்கு ரூபாய் பன்னிரெண்டு லட்சம் வரை வருமானம் இருந்தால் அவர்கள் ரூபாய் எண்பதாயிரம் அளவுக்கு பலன் பெறுவார்கள். இது தற்போது உள்ள விகிதங்களின்படி செலுத்த வேண்டிய வரியில் நூறு சதவீதம் ஆகும். ஆண்டுக்கு ரூபாய் பதினெட்டு லட்சம் வரை வருமானம் பெறுவோர் ரூபாய் எழுபதாயிரம் வரை வரியை சேமிக்க முடியும். இது தற்போதைய வரி விகிதத்தில் முப்பது சதவீதம் ஆகும். ரூபாய் இருபத்தைந்து லட்சம் வரை வருமானம் உள்ள ஒருவர் ரூபாய் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் அளவுக்கு வரி பலன் கிடைக்கும். இது தற்போதைய வரியில் இருபத்தைந்து சதவீதம் ஆகும். இன்றுடன் இன்றைய தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.